கண்ணுக்குள்ளே கண்ணீர் வருவதும் ஏனோ, நெஞ்சுக்குள்ளே என்னை மறந்ததும் ஏனோ. கண்ணுக்குள்ளே கண்ணீர் வருவதும் ஏனோ, நெஞ்சுக்குள்ளே என்னை மறந்ததும் ஏனோ. பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அல்லவா, உனக்குள் வாழ்வது என் ஜீவன் அல்லவா. எப்படி நான் மறப்பேன் உன்னை, எப்படி கைவிடுவேன்? எப்போதும் உன்னோடு இருக்கின்றேன் நானே, உனக்குள் கலக்கங்கள் வருவதும் வீணே. கண்ணுக்குள்ளே கண்ணீர் வருவதும் ஏனோ, நெஞ்சுக்குள்ளே என்னை மறந்ததும் ஏனோ. தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை கண்டேன், எத்தனை பேரிருந்தும் உன்னை மட்டும் தெரிந்து கொண்டேன். என்னோட கண்களை நான் உன் மேலே தான் வச்சிருந்தேன், என்னாலும் உனக்குள்ள ஆலோசனை சொல்லித் தந்தேன். ஏன் இந்த வேதனைகள், வீணான சோதனைகள், என்னை நீ மறந்ததெல்லாம் உன்னோட பாவங்கள். ஆனாலும் நான் மன்னித்தேன், உன்னை நான் நேசித்தேன், மண்ணென்று நினைவு கூர்ந்தேன்.